எனக்கு மிகவும் அன்பான நண்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு உங்களை உற்சாகப்படுத்துவதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் இந்த நாளிலும் உங்களை விடுதலையாக்க, உங்களை ஆசீர்வதிக்கவும், உங்களோடு கூட இருந்து நடத்தவும் கர்த்தர் இந்த நாளில் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் என்ன என்று பார்ப்போம். அது ரெண்டு சாமுவேல் பதினெட்டு முப்பத்தொன்னு சொல்லுது, கர்த்தர் உனக்கு விரோதமாக எழும்பின எல்லாரின் கைக்கும் உம்மை நீங்களாக்கி நியாயம் செய்தார். உமக்கு விரோதமாக எழும்பின எல்லாருடைய கைக்கும் நீங்களாக்கி நியாயம் செய்கிற தெய்வம். ஒருவேளை நீங்கள் யோசிக்கலாம், வேலை ஸ்தலத்தில் தேவையில்லாமல் எனக்கு விரோதமாக எழும்புறாங்க பிரதர், என் பிஸ்னஸ்க்கு விரோதமாக தேவையில்லாமல் எழும்புறாங்க, நான் ஞானமாகவும் செய்கிறேன், தேவனுக்கு பயந்து செய்கிறேன், என்னுடைய வேலையில் என்னை நிர் என்னை நிர்மூலமாக்க வேண்டும், எனக்கு யாருமே உதவி செய்யக்கூடாது, நான் தகர்ந்து போகணும்னு சொல்லி, நான் வேலையை விட்டு வெளியவே போகணும்னு சொல்லி பல தந்திரமான ஆலோசனைகள் எல்லாம் செய்கிறாங்க என்று சொல்லி இந்த வார்த்தைகளை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். உனக்கு அவர் நியாயம் செய்ய அவர் போதுமானவராய் இருக்கிறார். உலகத்தில் நியாயங்கள் புரட்டி போடப்பட்டு கொண்டிருக்கிறது. எங்க திரும்பினாலும் பணத்தை கொடுத்து நியாயத்தை விலைக்கு வாங்குகிறார்கள். ஆனால் எந்த மனிதனிடத்திலும் கிடைக்காத நியாயம் எங்கே தெரியுமா கிடைக்கும்? தேவ சமூகத்தில் கிடைக்கும். ஒருவேளை மனிதனுக்கு உன்னுடைய நீதி, உன்னுடைய உண்மையெல்லாம் ஏதோ ஒரு கேலி பொருளை போல இருக்கலாம், ஒரு கிண்டலை போல இருக்கலாம். ஆனால் அதை எல்லாம் விலை உயர்ந்ததாய் பார்க்கிறவர் தான் நீங்களும் நானும் ஆராதிக்கிற கர்த்தர். அவர் என்ன செய்கிறாராம்? உன்னை நீங்களாக்குகிறது மாத்திரம் அல்ல, உனக்கு நியாயம் செய்கிற தெய்வமாய் இருக்கிறார். ஒருவேளை நீங்கள் அனாதையை போல் உட்கார்ந்து கொண்டிருக்கலாம், ஒரு விதவையாய் இருக்கலாம், வாழ்க்கை இழந்த சூழலில் உட்கார்ந்து கொண்டிருக்கலாம், எதிர்காலம் என்ன நடக்குமோ என்று தெரியாத சூழலில் உட்கார்ந்து கொண்டிருக்கலாம், பிள்ளைகளின் நிமித்தம், கணவனார் நிமித்தம், பெற்றோர் நிமித்தம் எல்லாராலையும் மறக்கப்பட்ட சூழ்நிலையில் இருக்கலாம். ஆனால் உனக்கு நியாயம் செய்கிற கர்த்தர் உன்னோடே கூட வருகிறார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. பிரியமானவர்களே, கர்த்தர் நமக்கு நியாயம் செய்ய வேண்டுமே ஆனால் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்ன என்று வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் பதினாறு ஒன்று சொல்லுகிறது, தேவனே என்னை காப்பாற்றும், உம்மை நம்பி இருக்கிறேன், உம்மை நம்பி இருக்கிறேன். நாம் கர்த்தரை நம்பி இருக்கும் பொழுது எல்லாரும் நம்மளுடைய படிப்பு மேலே ஒரு நம்பிக்கை வைப்பாங்க, வேலையில் ஒரு நம்பிக்கை வைப்பாங்க, சொந்த பந்தங்கள் மேலே நம்பிக்கை வைப்பாங்க, பெற்றோர் மேலே ஒரு நம்பிக்கை வைப்பாங்க, பிள்ளைகள் மீது நம்பிக்கை வைப்பாங்க. ஆனால் சங்கீதக்காரன் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்ன? நான் உம்மை நம்பி இருக்கிறேன். நாம் அவரை நம்பி இருக்கும் பொழுது உன்னை காப்பாற்ற வேண்டியது கர்த்தருடைய வேலை, உன்னை பராமரிப்பது கர்த்தருடைய வேலை, உன்னை சுகமாய் நிறுத்துவது கர்த்தருடைய வேலை, உன் கண்ணீரை துடைப்பது கர்த்தருடைய வேலை, உனக்கு நேரத்துக்கு ஆகாரம் கொடுப்பதும் கர்த்தருடைய வேலை என்பதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லை. கவலைப்படாதிருங்கள். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற நண்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவருக்கும் நான் ஜெபிக்கிறப்பா. ஆண்டவரே, எத்தனை போராட்டங்கள், எத்தனை நிந்தனைகள், எத்தனை அவமானங்களை என் பிள்ளைகள் கடந்திருக்கிறார்கள். இன்றைக்கு கர்த்தருடைய வெளிச்சம் இறங்கி வரட்டும் ஆண்டவரே. தடைகளெல்லாம் நீங்கட்டும், ஆச்சரியமாய் நடத்தும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே.
எல்லாவற்றுக்கும் மேலாக தேவ சமாதானம் ஒவ்வொரு இருதயத்தையும் ஆளுகை செய்வதாக என்று நான் ஜெபிக்கிறேன். வெளிச்சம் இறங்குவதாக என்று நான் ஜெபிக்கிறேன். இறங்கட்டும் அப்பா, எல்லா தடைகளையும் நீங்கட்டும் ஆண்டவரின் பிள்ளைகளுக்கு விரோதமாய் யார் யாரெல்லாம் எழும்பி இருக்கிறார்களோ அத்தனை பேரையும் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு சாதகமாய் மாற்றுவீராக. எல்லா போராட்டத்தையும் நீர் நன்மையாய் மாறப்பண்ணும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். நாங்கள் உம்மையே நம்பி இருக்கிறோம். எங்கள் நம்பிக்கை ஒரு நாள் வீணாய் போகாதபடி செய்யும். அற்புதத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.
எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளின் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். வெகு நாள் காத்திருப்பு இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கடந்த சில வருடங்களாகவே நமக்கு ஒரு ஆராதனை செய்வதற்கு ஒரு இடம் வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபித்து கொண்டிருந்தோம். அநேக இடத்தில் சொல்லி வைத்திருந்தேன், கேட்டுக்கொண்டிருந்தோம், அங்குமிங்குமாய் அலைந்து கொண்டிருந்தோம். ஆனால் சரியாக இடம் அமையவில்லை. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் கிருபையாய் நமக்கு ஆராதிக்கும்படி நல்ல இடத்தை கொடுத்திருக்கிறார். இதுவரை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆயத்தமாக்கப்பட்ட ஒரு மேல் வீட்டை கர்த்தர் நம்முடைய ஊழியம் நடத்தும்படி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலையில் ஆறு மணியிலிருந்து எட்டரை மணி வரை நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிக்க போகிறோம். பிரியமானவர்களே, என் அன்பு ஜனங்களே, நீங்கள் எந்த சபைக்கும் போகாத ஒரு ஆளாய் இருந்தால், நீங்கள் இயேசு யார் என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால், ஒருவேளை வியாதி இருந்தால், பிரச்சனைகள் இருந்தால், கஷ்டங்கள் இருந்தால், துக்கங்கள் இருந்தால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்க நான் காத்திருக்கிறேன். பிரியமானவர்களே, நம்முடைய இந்த யூடியூப் செய்தி மூலமாய் கர்த்தர் அநேக இருதயங்களை அசைத்து கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் இது அருகிலே யாராவது இருப்பீர் என்று சொன்னால், சென்னையில் இருப்பீர் என்று சொன்னால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிப்போம், கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவோம். நான் இந்த வீடியோவிலே இந்த கீழே என்னுடைய அட்ரஸ் வருகிறது, அட்ரஸை எடுத்துக்கொள்ளுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் வருகிறது. இன்னும் உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும், இதோடைய காண்டாக்ட் பண்ண உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தயவாய் தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பேன். நிச்சயம் நாம் சேர்ந்து கர்த்தரை ஆராதிப்போம், அவரை உயர்த்துவோம், கனப்படுத்துவோம். உங்கள் ஒவ்வொருவரையும் என்னுடைய தனிப்பட்ட விதத்தில் நான் அன்போடு வரவேற்கிறேன். God bless you.